அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to our channel.
அடிக்கிற வெயிலுக்கு உடம்பை குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு வீட்டில் உள்ள சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி தேங்காய்பால் ஜவ்வரிசி உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நான் பெரிய சைஸ் ஜவ்வரிசி 3/4 கப், சின்ன சைஸ் ஜவ்வரிசி 1/4 கப் கலந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரே சைஸாக கூட ஒரு கப்பாக எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் ஜவ்வரிசி மெஷர் பண்ணீங்களோ அதே கப் அளவுக்கு நல்ல சூடான தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஹாட் வாட்டரை ஜவ்வரிசியில் கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கிறணும்.
ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க.
இந்த ஹாட் வாட்டரை ஜவ்வரிசியில் நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு மூடி 15 மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஹாட் வாட்டரில் ஊறிடுச்சு. மறுபடியும் ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு வெது வெதுப்பான வாட்டர், ஹாட் வாட்டர் இல்லாமல் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக மறுபடியும் நல்லா கலந்து விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இது நல்லா ஹாஃப் அன் ஹவருக்கு ஊறணும். உள்ளே வைக்கிறதுக்கான ஸ்டஃபிங்ஸ் ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு முறி தேங்காவை நல்லா துருவி எடுத்துக்கிறேன். 3 ஏலக்காவை 1 டேபிள் ஸ்பூன் ஜீனியில் நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதையும் எடுத்துக்கிறேன். பொடி பண்ண மண்டவெல்லம் 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன்.
இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர கலந்து விடணும். அவ்வளோதான், உருண்டையில் வைக்கிறதுக்கான தேங்காய் பூர்ணம் ரெடி.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஜவ்வரிசி நல்லா தண்ணியில் ஊறிடுச்சு. ஜவ்வரிசி இதை மாதிரி மாவு உருட்டுத அளவுக்கு பக்குவம் கரெக்டாக வரணும். ஒரு ஜவ்வரிசி எடுத்து அமுக்கி பார்க்கும்போது மசியணும், அரிசியாக இருக்கக்கூடாது. ஜவ்வரிசியை இது மாதிரி பெரட்டி நல்லா பிசைஞ்சு மாவு தட்டுற பதத்துக்கு வச்சுக்கோங்க.
கையை நல்லா தண்ணியில் நனைச்சிக்கிறணும்.
ஒரு பால் அளவுக்கு ஜவ்வரிசியை நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி கையில் ஃப்ளாட் பண்ணிக்கோங்க.
தண்ணி தொட்டு இந்த ஓரங்களெல்லாம் இதை மாதிரி மடித்து விட்டுக்கோங்க.
பூரணம் வைக்கிறதுக்கு நடுவில் இதை மாதிரி பள்ளம் மாதிரி வச்சுக்கோங்க. இது உள்ள 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ பூரணம் வச்சுக்கிறேன். பூரணம் வச்ச உடனேயே ஃபோல்டு பண்ணாமல் லைட்டாக இது மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. அப்போ பூரணம் வெளியில் வராது. இப்போ இந்த ஓரங்களெல்லாம் தண்ணி தொட்டு மடித்து விடணும். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ கையை தண்ணியில் நனைச்சிக்கோங்க. ஓரங்களெல்லாம் நல்லா பூரணத்தை மூடி நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. இதை மாதிரி எல்லா பால்ஸையும் உருட்டி எடுத்துக்கிடலாம். கையை தண்ணியில் நனைச்சிட்டு நல்ல உருண்டை மாதிரி பிடிச்சிக்கோங்க. தண்ணி தொட்டு நல்ல பால் மாதிரி இதை மாதிரி உருட்டிக்கோங்க. எல்லா பால்ஸையும் நல்லா உருட்டியாச்சு. இப்போ ஒரு இட்லி பாத்திர பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கோங்க, இல்லாட்டா துணி விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இப்படி ஒன் பை ஒன்னாக பால்ஸை வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா 15 மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுக்கணும். இப்படி இருந்த ஜவ்வரிசி உருண்டை 15 மினிட்ஸ் வேக வச்சதுக்கப்புறம்
ஜவ்வரிசி இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி நல்லா வெந்திருக்கணும்.
இப்போது பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிடலாம். ஜவ்வரிசி உருண்டை பார்க்குறதுக்கு இப்படி இருக்கணும். ஜவ்வரிசி உருண்டையை ஒன் பை ஒன்னாக பவுலில் வச்சுக்கிறலாம்.
அரை மூடி தேங்காவை ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை இது மேலே ஊற்றிக்கிறலாம். அவ்வளவுதான், நம்மளோட தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை ரெடி. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.